கும்பகோணத்தில் திமுக இளைஞரணி சார்பில் மண்டல 7 சமூக வலைதள பயிற்சி நடைபெற்றது. கும்பகோணத்தில் திமுக இளைஞரணி நடத்தும் சட்டமன்ற தொகுதி சமூக வலைதள பயிற்சி ராயா கிராண்டில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாணசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் இளைஞரணி மாநில துணை செயலாளர் இளையராஜா, மாவட்ட அமைப்பாளர் GKM ராஜா, சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் குட்டி தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் கணேசன், சுதாகர், இளைஞரணி மாநகர அமைப்பாளர் வெங்கடேசன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் சிலம்பரசன், மணிகண்டன், விஜய் பிரசாத், வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் அணிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் சமூக வலைதளங்களில் எப்படி பணியாற்றுவது, தமிழக முதல்வர் ஸ்டாலின் திட்டங்கள், சாதனைகளை மக்களிடம் சமூக வலைதளங்கள் மூலமாக கொண்டு செல்வது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது.